சில நேரங்களில் மனதிற்கினிய மிக சிறந்த பயண அனுபவங்கள் நேரம் மிக மெதுவாக நகர்வதாகவும் வாழும் ஒவ்வொரு நொடியும் ஒரு பொக்கிஷமாகவும் உணர வைக்கும் மிக சிறிய கிராமங்களிலிருந்தும் கிடைக்கின்றன. மலைகளின் மகாராணி Himachal Pradesh மாநிலம் 4 பிரபலமான மலைவாச ஸ்தலங்களால் நிறைந்துள்ளது. அதே சமயத்தில் அதன் பள்ளத்தாக்குகளுக்கு இடையில் மறைந்திருக்கும் சிறு கிராமங்கள் நிசப்தமான சுற்றுப்புறம், சுத்தமான காற்று மற்றும் வெகுளியான கிராமவாசிகள் ஆகியவையுடன் உங்களையும் இணைக்கும் வாய்ப்புகளை வழங்குகின்றன. நகரத்தின் கூட்ட நெரிசல், போக்குவரத்து மற்றும் இரைச்சல் ஆகியவற்றிலிருந்து விலகி எளிமையும் இனிமையும் தனிமையும் ஆட்சி செய்யும் 5 அழகான கிராமங்களுக்குள் நுழைவோம் வாருங்கள். இண்டோ டிபெட் எல்லையில் அமைந்துள்ள சிட்கல் இந்தியாவின் கடைசி கிராமமாகும். சாலைகள் முடிந்து மலை பிரதேசம் தொடங்கும் இடத்தில் இது அமைந்துள்ளது. சலசலப்புடன் பாயும் தெல்ல தெளிவான நீரை கொண்ட நதியும் மர வீடுகளும் இந்த கிராமத்தின் அழகுக்கு மெருகு சேர்க்கின்றன. சீஸ், ஜாம்கள் மற்றும் கம்பளி ஆடைகளை விற்பனை செய்யும் சிறிய உள்ளூர் கடைகள் இங்கு இருக்கின்றன. மாலை வேளைகளில் கிராமவாசிகள் சமூக மண்டபத்தில் கூடி நாட்டுப்புற இசையை இசைத்து தங்களுக்கு இடையேயான கதைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த கிராமவாசிகளிடம் இருக்கும் பணம் சொற்பமானது, ஆனால் அவர்களது வாழ்க்கை சொர்க்கமானது. சட்லஜ் நதிக்கரையோரம் அமைந்திருக்கும் கல்பா கம்பீரமான கின்னார் மலைத்தொடரின் பிரமிக்க வைக்கும் பரந்த காட்சியை வழங்கக்கூடிய ஒரு அழகிய கிராமமாகும். மலை அடிவாரத்தில் வரிசை கிரமமாக நிற்கும் ஆப்பிள் மரங்களில் இலையுதிர் காலத்தில் பழுக்கும் ஆப்பிள்கள் அவற்றின் பிரகாசமான சிவப்பு நிறங்களால் கிராமத்தின் பசுமை பச்சையில் தெளிக்கப்பட்ட குங்கும துளிகளாக காட்சி தருகின்றன. மலையின் படிக்கட்டுகளாக காணப்படும் அடுக்கடுக்கான வயல்கள், ஆப்பிள்களை அறுவடை செய்யும் எளிய விவசாயிகள், ஒரு மலை முகட்டில் அமைந்திருக்கும் பழங்கால கம்ரு கோட்டை ஆகியவை கல்பா கிராமத்தின் ஈர்க்கக்கூடிய அம்சங்களாக இருக்கின்றன. உள் நதி பள்ளத்தாக்கில் மறைந்திருக்கும் பரோட் வனவிலங்கு பிரியர்களுக்கும் மீன் பிடிப்பவர்களுக்கும் ஒரு சொர்க்கமாக விளங்கும் அற்புத கிராமம். அதிகாலை வேளைகளில் ஆற்றங்கரையோர புல்வெளிகளில் மான்கள் மேய்வதை நீங்கள் இங்கு காணலாம். கிராமத்தின் அடர்ந்த காடுகளுக்குள் மறைந்திருக்கும் அழகான நீர்வீழ்ச்சிகளையும் இங்கு காணலாம். நதியின் சலசலப்பை தவிர வேறு எந்த சப்தங்களும் இல்லாத இந்த கிராமத்தின் அமைதி மனதையும் இயற்கையின் பசுமை கண்களையும் இதமாக்குகின்றன. பைன் மரக்காடுகள் மற்றும் பனிமூடிய சிகரங்களால் சூழப்பட்டுள்ள ஒரு பசுமையான புல்வெளியை கற்பனை செய்து பாருங்கள். அதுதான் கஜ்ஜார் கிராமம். மத்திய பீடபூமி மலைகளால் செதுக்கப்பட்ட ஒரு இயற்கை வட்டரங்கமாக காட்சி தரும் இந்த கிராமம் அதன் இயற்கை வனப்புகளால் காண்போரை மூச்சடைக்க செய்கிறது. கஜ்ஜார் கிராமம் அதன் ஸ்விஸ் சாலட்ஸ் மற்றும் மர வேலைப்பாடுகள் மற்றும் தேன் விற்கும் உள்ளூர் கடைகளுடன் உங்களை வாஞ்சையுடன் வரவேற்க காத்திருக்கிறது.
பார்வதி பள்ளத்தாக்கின் மேலே அமைந்துள்ள மலானா அதன் விசித்திரமான கல்வீடுகள், விந்தையான உள்ளூர்வாசிகள் ஆகியவற்றுக்காக பிரபலமான ஒரு கிராமமாகும். மலானா கிராமவாசிகள் தனித்துவமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறார்கள் மற்றும் கனாஷி எனும் வித்தியாசமான பேச்சு வழக்கை கொண்டிருக்கின்றனர். நீங்கள் இந்த கிராமத்தை அடைந்ததும் பனி சிகரங்களின் காட்சியும் அன்றாட வாழ்க்கையின் அமைதியான ஓட்டமும் உங்கள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் உவகை உண்டாக்கும்.